Harriet Winslow இவர் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டவர். தனது 23வது வயதில் 1819 மிஷனரி மதிப்புக்குரிய மிரோன் வின்ஸ்லோவை திருமணம் செய்தார். இவர்கள் இருவரும் 1819 ஜூன் மாதம் 8ஆம் திகதி இலங்கைக்கு அமெரிக்கன் சிலோன் மிஷன் மிஷனரி பணியாளர்களாக வந்து சேர்ந்தார்கள். Harriet Winslow அம்மையார்தான் இலங்கைக்கு வந்த முதலாவது பெண் மிஷனரி என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்றைய நாட்களில் பெண்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்த காலப்பகுதியில் பெண்கள் கல்வி பயில வேண்டும் என்று அதற்கான விதையை விதைத்தவர் Harriet Winslow. இவர் யாழ்ப்பாணம் உடுவில் மகளிர் கல்லூரியை ஆசியாவின் முதல் பெண்கள் உறைவிடப் பள்ளியாக 1824 ஜனவரியில் நிறுவினார். இக்கல்லூரியின் முதலாவது அதிபராகவும் பணியாற்றினார். Harriet Winslow அம்மையார் இம்மண்ணில் 36 வருட பயணத்தில் யாழ் மண்ணில் பெண் சமுதாயம் ஒடுக்கப்பட்ட காலகட்டத்தில் கிறிஸ்துவின் நாமத்தின் மகிமைக்காக தனது 14 வருட காலப்பகுதியை அர்ப்பணித்து மிஷன் பணியை செயற்படுத்தினார். இந்த அம்மையார் விதைத்த விதையின் அறுவடையை இன்றும் காண முடிகின்றது. ஆம், இன்று யாழ் மண்ணில் பெண்கள் கல்விக்கு விதை போட்டது Harriet Winslow அம்மையார் என்பதில் மறுக்க முடியாத உண்மை. இன்று கல்வி பயில்கின்ற ஒரு பெண் சமூகத்தை உருவாக்கிய அம்மையாரின் வாழ்வுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம்.